அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. அகர வரிசையில் உள்ள சொற்களுக்கு பொருள் கூறும் நூல் அகராதி. அகராதி. 2. மேலிருந்து கீழ். சிவபூஜையில் டேஸ் நுழைந்தது போல. கரடி நுழைந்தது போல. கரடி கரடி கரடி. 7. இடமிருந்து வலம். சமையல் உப்பின் வேதியியல் பெயர் dash chloride. Sodium chloride. Sodium chloride. 8. மேலிருந்து கீழ். தாஜ்மஹால் இந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. தாஜ்மஹால் யமுனை. யமுனை ஆற்றிலே யமுனை யமுனை. 12. வலமிருந்து இடம். டேஸ் பிதாவும் முன்னறி தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அன்னை ஆ இன் அன்னை ஆ என்னை யூயும் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். 12. மேலிருந்து கீழ். தவறாக எழுதியதை டேஸ் இட்டு விட்டு சரியாக எழுது. தவறாக எழுதியதை அழித்து விட்டு. அ இருக்கு லீ தான் போடணும். அழித்து. 15. வலமிருந்து இடம். கோட்டையை சுற்றி பாதுகாப்புக்காக வெட்டப்படும் பள்ளம் அகழி. அகழி அகழி. 14. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 4. பெரும்பாலான ஏழைகளின் அரை திரவ உணவு. அரை திரவ உணவு கஞ்சி. காய் இருக்கு இஞ்சி கஞ்சி. 19. இடமிருந்து வலம். உமிழ்நீர் பேச்சு வழக்கு. உமிழ்நீர் பேச்சு வழக்கு. எச்சில். ஏ இச்சி இல் எச்சில். 19. கீழிருந்து மேல். 19. கீழிருந்து மேல். மரணதேவன் டேஸ். மரணதேவன் டேஸ் யமன். ஏ சாரி எம இன் யமன். 17. வலமிருந்து இடம். காமதேவன் டேஸ் இன் டேஸ் இன் மன்மதன். ம இன் ம த இன் மன்மதன்.
21. கீழிருந்து மேல். மகாபாரதத்தில் சக்கர வியூகத்தில் மாட்டிக்கொண்டு இறந்த அர்ஜுனனின் மகன் அபிமன்யு. அபி அ பி ம இன் யு அபிமன்யு. 21. வலமிருந்து இடம். குழு. குழுன்னா என்னது? அணி. ஆ இருக்கு, நீ தான் போடணும், அணி. 22. கீழிருந்து மேல். கோவிலில் நைவேத்தியத்தின் போதும் கற்பூர ஆரத்தியின் போதும் இது ஒலிக்கும். இது ஒலிக்கும். மணி. மா தான் போடணும், நீ இருக்கு, மணி. 23. வலமிருந்து இடம். உதவி செய்தவர்களுக்கு இதை கூறுவது பண்பாடு. உதவி செய்தால் நன்றி சொல்லணும். ந இன்றி நன்றி. 23. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். 23. நாகேஷ், வடிவேலு, விவேக், கவுண்டமணி, செந்தில் ஆகியோர் சிறந்த டேஷ் சுவை நடிகர்கள். நகைச்சுவை நடிகர்கள். நகை, ந கை தான் போடணும், இச்சு இருக்குது, நகைச்சுவை நடிகர்கள். 24. கீழிருந்து மேல். இசைப்பாட்டு. இசைப்பாட்டுனா பாடல். சரி. 24. வலமிருந்து இடம். ராமேஸ்வரத்தை இந்திய பெரு நிலப்பரப்போடு இணைப்பது டேஸ் பாலம். ராமேஸ்வரத்தை இந்திய பெருநிலப்பரப்போடு இணைப்பது டேஸ் பாலம். பாம்பன் பாலம். பாம்பன், பா இம் ப இன் பாம்பன் பாலம். 24. கீழிருந்து மேல். இசை பாட்டு பாடல். பா இருக்குது, டே மட்டும்தான் போடணும், இல் பாடல். 5. இடமிருந்து வலம். குறிக்கோள் வேறு சொல். குறிக்கோள் வேறு சொல். டேஸ் எம் லட்சியம். ல இ சி எம் இருக்குது, லட்சியம். இப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்னென்னு பார்த்துருவோம். 3. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 3. எல் வேறு சொல். எள்ளுக்கு தான் வேறு சொல். திலம், மஞ்சாடி அப்படின்னெல்லாம் வரும். திலம். 4. 4. இடமிருந்து வலம். கல்யாணி, காம்போதி, தோடி அல்லது தர்பார் பொதுவான பெயர்கள். இதெல்லாம் எந்த பெயர்கள்னா ராகத்தின் பெயர்கள். ராகம், ரா கையும் ராகம். 10. கீழிருந்து மேல். கர்நாடக இசை கச்சேரிகளில் வாசிக்கப்படும் ஒரு வட்ட வடிவ இசைக்கருவி கஞ்சிரா. க இஞ்சிரா கஞ்சிரா. 10. இடமிருந்து வலம்.
10 கிடையாது. 11. வலம் இருந்து இடம். காண்க, காண்க, பார்க்க, ப இர் இக்க பார்க்க. 13. கீழிருந்து மேல். நரகம் எதிர்ச்சொல். நரகத்துக்கு எதிர்ச்சொல் சொர்க்கம். சோ இர் இக்கையும் சொர்க்கம். 6. வலமிருந்து இடம். பல இந்திய பெண்களுக்கு டேஸ் நகைகள் அணிவதில் ஆர்வம் உண்டு. எல்லாருக்கும் தங்க நகைகள் அணிவதில் ஆர்வம் உண்டு. தங்க, த இங் தங்க நகைகள். 9. கீழிருந்து மேல். 100. 100னா சதம். ச த இம் சதம். 16. வலம் இருந்து இடம். டேஸ் கூடி தேர் இழுத்தது போல ஊர் கூடி, ஊர் ஊர், ஊர் கூடி. 16. கீழிருந்து மேல். டேஸ் இடம் கொடுக்காமல் நூல் நுழையுமா? ஊசி இடம் கொடுக்காமல், ஊ சி. 25. கண்ணனின் அண்ணன் பலராமன். ப ல ராமர், பலராமர். 20. இடமிருந்து வலம். 20. மன்னன். மன்னன் அப்படின்னா ரா இருக்கு, அப்போ ஜா தான் போடணும், ராஜா. 18. இடமிருந்து வலம். வேதங்களில் ஒன்று டேஸ் வேதம். ரிக் யஜுர் சாம, சாம வேதம். சா மட்டும்தான் போடணும், ம இருக்குது, சாம வேதம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோமா? செக் பண்ணிட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதியாச்சு. கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.